ஜனநாயகன் ஏற்கனவே ஒரு டாக் போயிட்டு இருந்துச்சு, அது வந்து பகவந்த் கேசரியோட ரீமேக் தான் அப்படின்ட்டு. அவர் ஹெச் வினோத் வந்து இருக்கலாம் இல்லாமையும் இருக்கலாம்னு சொன்னாரு. பட் ட்ரெய்லரை பார்க்கும்போது சீன் பை சீன் அதுதான் அப்படின்றது நல்லாவே தெரியுது. தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றை திருப்பி போட்ட ஒரு நிகழ்வை வந்து இது வரைக்கும் ஏன் யாரும் பதிவு பண்ணலைன்றதே தெரியல. விஜய் அவருடைய ரசிகர்கள் அல்லது தொண்டர்கள் வந்து என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, சினிமாவா இருந்தாலும் அரசியலா இருந்தாலும் அவங்க தலைவர் வந்து அன்ன போஸ்ட்ல ஜெயிக்கணும் அப்படின்றது. parasakthi யை பொறுத்த வரைக்கும் அதோட டயலாக்ஸ் தான் உண்மையிலேயே தீயா இருந்துச்சு. தீ பரவட்டும் தீயா இருந்துச்சு. சிவகார்த்திகேயன் வந்து இப்பதான் துப்பாக்கி வாங்கியிருக்காரு. அவரு அதை சுட்டு பெரிய ஆளாகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். இப்ப விஜயால நினைச்சா அவருடைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்ட பேசி அவருடைய படத்தை ரிலீஸை முன்னையோ பின்னையோ தள்ளி வைக்க முடியும்.
உண்மை.
விஜயோட படத்துக்கு நெகட்டிவா பண்ற விஷயங்கள் ஏதாவது இப்ப நடக்குது அப்படின்னா அது அவருடைய ரசிகர்களால மட்டும்தான். ஜூன்ல வந்து அனௌன்ஸ்மெண்ட் வரும் படம், அடுத்த thalapathy படத்தோட அடுத்த அனௌன்ஸ்மெண்ட் வரும். அப்போ அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது நீங்க வேணா அன்றைய கணிதா விஜய் வந்து ஜனநாயகன் வந்து 1000 க்ரோர்ஸ்க்கு எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா வந்து இது தெலுங்குல பெருசா போகாது. ஏன்னா அங்க ஏற்கனவே ஒரிஜினல் பார்த்துட்டாங்க.
THIRAI MOZHI நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு என் கூட ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காங்க, ஃபிலிம் கிரிட்டிக் விஜயன் சார். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சந்தோஷம். ரொம்ப நாளா பேசிட்டே இருந்தோம், எப்படா வரும் எப்படா வரும்ன்ற மாதிரி. parasakthi வரப்போகுது அண்ட் ஜனநாயகன் வரப்போகுது. ட்ரெய்லர் ரெண்டு இதுவும் வந்துருச்சு. ஸோ எல்லாரும் பார்த்து கொண்டாடிட்டு இருக்காங்க. நீங்க ட்ரெய்லர் பார்த்தீங்களா? எப்படி இருந்தது? ஃபர்ஸ்ட் ஜனநாயகன்ல இருந்து வருவோம்.
ரெண்டுமே ப்ராமிசிங்கா இருந்துச்சு. ஜனநாயகன் ஏற்கனவே ஒரு டாக் போயிட்டு இருந்துச்சு, அது வந்து பகவந்த் கேசரியோட ரீமேக் தான் அப்படின்ட்டு. அவர் ஹெச் வினோத் வந்து இருக்கலாம் இல்லாமையும் இருக்கலாம்னு சொன்னாரு. பட் ட்ரெய்லரை பார்க்கும்போது சீன் பை சீன் அதுதான் அப்படின்றது நல்லாவே தெரியுது. எல்லாருமே அந்த படத்தோட படம் ஃபுல்லாவே ஏற்கனவே பார்த்துருக்காங்க. அதோட தமிழ் இது கூட நேற்று ஜீ தமிழ்ல போட்டிருந்தாங்க, ஜி திரையில இருந்துச்சு. ஸோ அதோட ரீமேக்குன்றது தெளிவாக தெரியுது. பட் ரீமேக்குங்கிறதுனாலேயே அது படம் அதே மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ரீமேக் படங்கள் நிறைய ஜெயிச்சிருக்கு. அவர் விஜயோட கரியர் ஃபுல்லாகவே எடுத்து பார்த்தோம்னா அவருடைய மிகப்பெரிய வெற்றி படங்கள் எல்லாமே ரீமேக் படம் தான். கில்லியில் ஆரம்பிச்சு எல்லாமே.
உண்மை.
ஸோ அதனால ஆமா, அதனால ரீமேக்குங்கிறது ஒரு பிரச்சனையா இருக்காதுன்னு எனக்கு தோணுது.
அதுவும் தெலுங்குல இருந்து.
பட் இது வந்து ட்ரெய்லரை பார்க்கும்போது இது 100% ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸை கவர் பண்ற மாதிரியான ஒரு கமர்ஷியல் படம்.
ட்ரூ ட்ரூ.
அப்பா பொண்ணு சென்டிமெண்ட்ல இருந்து ரொம்பவே எல்லாமே கலந்த, லிட்டரலா சொல்லணும்னா ஒரு மசாலா படம். பட் ஃபேமிலிக்கு மசாலா படம் தான் பிடிக்கும். அதுதான் அவங்கள திரையரங்குக்கு கொண்டு வரும்.
விஜய் அவருனாவே கமர்ஷியல் பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்னு தான் சொல்லலாம்.
ஆமா,
ஸோ அது இருந்தது. parasakthi யோட ட்ரெய்லர் எப்படி இருந்தது?
parasakthi வந்து இவ்வளவு தூரம் அவங்க ரியலா எடுப்பாங்க அப்படின்றது தெரியல. ஃபர்ஸ்ட் அது parasakthi அனௌன்ஸ் பண்ணி அதெல்லாம் பேசும்போது வரும்போது பச்சையப்பன் கல்லூரியில் நடந்த மாணவர் போராட்டத்தை தான் இந்த படம் வந்து பேச போகுது அப்படின்னு எல்லாம் நினைச்சிட்டு இருக்கும்போது டக்குன்னு கதைகளத்தை தூக்கி பொள்ளாச்சியில வச்சு இப்பதான் வந்து எல்லாரும் தோண்டி எடுத்து பொள்ளாச்சியில அப்ப 1964 65 என்ன நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் சொல்லி இது வந்து வரலாறை திரும்பி பார்க்க வைக்கிறதுக்கான, இப்ப பொள்ளாச்சியில அந்த மாதிரி ஒரு போராட்டம், பச்சையப்பன் கல்லூரியில் நடந்த போராட்டம் பொதுவா தெரியும். பட் பொள்ளாச்சியில இவ்வளவு பெரிய போராட்டங்கள்லாம் அப்ப நடந்திருக்கு அப்படிங்கிறதே மக்களுக்கு பெருசா தெரியாது. பட் இது வந்து ஒரு வரலாறை திரும்பி பார்க்கிற, தெரியாத வரலாறை திருப்பி எடுத்துட்டு வர்றது அப்படின்னு. பட் இவ்வளவு பவர்ஃபுல்லா எடுப்பாங்க அப்படின்றது தெரியல. ஏன்னா தமிழ்ல வந்து நிறைய அரசியல் படங்கள்லாம் வந்திருக்கு. parasakthi, ஒரிஜினல் parasakthi 51ல இருந்து கிட்டத்தட்ட 75 வருஷமா நிறைய அரசியல் படங்கள் வந்துருச்சு. கலைஞர் வசனத்துல இருந்து இப்போ வரைக்கும் பாரஞ்சித் மாரி செல்வராஜ் வரைக்கும் நிறைய வந்துருச்சு. ஆனா இந்த குறிப்பிட்ட இந்த மொழி பிரச்சனை இருந்த சமயத்துல கூட அவர் கலைஞர் ரொம்ப பெரிய, அவர் தான் அந்த காலகட்டத்துல மிகப்பெரிய கதாசிரியரா இருந்தாரு. அவர் கூட இந்த மொழி பிரச்சனையை வச்சு இப்ப கதைகள் பெருசா எழுதுன மாதிரி தெரியல எனக்கு அப்போ. ஆனா இவ்வளவு வருஷம் கழிச்சு அது திருப்பி ரீவிசிட் பண்றாங்க, எடுக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மையிலேயே பெரிய விஷயம். ஏன்னா தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றை திருப்பி போட்ட ஒரு நிகழ்வை வந்து இது வரைக்கும் ஏன் யாரும் பதிவு பண்ணலன்றதே தெரியல. ஒருவேளை அது அது அப்போ எடுக்கிற மாதிரியான சூழ்நிலை இல்லையா, அல்லது கான்ட்ரவர்சியா போயிருக்குமான்றதுனால அவங்க விட்டுருக்கலாம். பட் இப்ப அதை வந்து இது இவ்வளவு தைரியமா ஒருத்தவங்க எடுக்கிறாங்க, சுதா எடுக்கிறாங்க அப்படின்றது பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான்.
ஓகே, விஜய் அவர்களோட படங்கள் வந்தாவே ஆப்போசிட்ல ஏதாவது வெயிட்டான ஒரு படம் இருக்காது, அஜித் சாரோட படம் இருக்காதுன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. வந்துச்சுன்னா இன்னும் ஒரு மாதிரி இருக்கும். காம்படேட்டிவா ரஜினி சாரோட படம் வந்துன்னா அதுவா இதுவா அப்படின்னு மாதிரி யாருமே எதிர்பார்க்கல இப்படி ஒன்று வரும் அப்படின்னு எஸ்கே அவர்களோட படம் வந்துருது. ஆனா நிறைய பேர் வந்து சொல்றாங்க எஸ்கே அவர்கள் வந்து பிளான் பண்றாங்க, ஸோ உன்கிட்ட துப்பாக்கி கொடுத்தது தப்பு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய நெகட்டிவான விமர்சனங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. எஸ்கே அதுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி இல்லை, இது வந்து அண்ணன் தம்பி பொங்கல் அப்படின்ற மாதிரி ஆடியோ லான்ச்ல வந்து சொல்லியிருந்தாரு. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது இப்ப இந்த குற்றச்சாட்டை வந்து உண்மையா வச்சுக்கிட்டு ஒரு கருத்து சொல்றேன், பொய்ன்னு வச்சுட்டு ஒரு கருத்து சொல்றேன். ஃபர்ஸ்ட் உண்மைன்னு வச்சுட்டு போறோம் அப்படின்னா வந்து இப்போ விஜய் அவருடைய ரசிகர்கள் அல்லது தொண்டர்கள் வந்து என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, சினிமாவா இருந்தாலும் அரசியலா இருந்தாலும் அவங்க தலைவர் வந்து அன்ன போஸ்ட்ல ஜெயிக்கணும் அப்படின்றது. வில்லன் இல்லாத ஹீரோவுக்கு வந்து வேல்யூவே கிடையாது. வில்லன் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ, நம்ம பாட்ஷா படத்துல இருந்து எடுத்துக்கிட்டாலும் எந்தெந்த படங்கள்லாம் ஹீரோக்கள் வந்து கொண்டாடப்படுறாங்களோ அது எல்லாத்துலயுமே ஈக்குவலா வில்லன்களும் கொண்டாடப்படுவாங்க.
ட்ரூ ட்ரூ,
வில்லன் ரோல் ஸ்ட்ராங்கா இருந்தாதான் ஹீரோ ரோலும் ஸ்ட்ராங்கா இருக்கும்.
உண்மை.
அந்த மாதிரி போட்டியே இல்லாம இருந்துச்சுன்னா அது போர் அடிச்சு தான் போகும். அவங்க வந்து சினிமால அரசியல்ல ரெண்டுலயுமே அவங்க தலைவர் வந்து அன்ன போஸ்ட்ல ஜெயிக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. அது வந்து வாய்ப்பு கிடையாது. அவங்க அந்த அவரோட படம், விஜயோட படம் வர்ற அன்னைக்கு முத நாள் அடுத்த நாள் அந்த ஒரு மாசத்துக்கு எந்த படமும் வரக்கூடாது அப்படின்னா வந்து அது எந்த வகையில சாத்தியம்னு தெரியல. அப்படி வந்தாலும் அவருடைய வேற வழியே இல்லாம மக்கள் போய் அவர் படத்தை பாக்குறாங்க அப்படின்னா அவர் மேல மக்களுக்கு இருக்க அபிமானத்தை வந்து கரெக்டா உங்களால நிறுக்க முடியாது. எவ்வளவு இருக்கு அப்படின்னு ஒரு போட்டி இருக்கும்போது அந்த போட்டியை தாண்டி அவர் எப்படி வெளில வராரு அப்படிங்கிறது தான் சினிமா அரசியல் ரெண்டுத்துலயுமே இருக்கும். போட்டி இல்லாம நான் வரணும் அப்படின்னு நினைக்கிறதே ஒரு தப்பான ஒரு விஷயம் தான். இது உண்மை. சரி, இது பொய் அப்படின்றதுக்கு ஆங்கிள் பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு உண்மையான காரணம் என்ன அப்படின்னா, இது parasakthi 14ஆம் தேதி வர்றதா இருந்துச்சு.
ம்
பட் எஃப்எம்எஸ்ன்னு சொல்லப்படுற மலேசியா, சிங்கப்பூர் அந்த நாடுகள்ல, அரபு கண்ட்ரீஸ்ல இருக்க நாடுகள்ல அந்த 14ஆம் தேதியை ஒட்டி அவங்களுக்கு எதுவும் லீவ் வரல. இப்பதான் அவங்களுக்கு லீவ் வருது. இந்த 9ஆம் தேதியை ஒட்டி தான் லீவ் வருது. ஸோ அவங்களுடைய கோரிக்கையின் அடிப்படையில தான் இவங்க வந்து 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தான் அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், நீங்க ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு. பட் 9ஆம் தேதி ஜனநாயகன் வர்றதுனால இவங்க சனிக்கிழமை 10ஆம் தேதி ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் உண்மையான நிலவரம் அப்படின்றது. சரி, இதை வந்து சிவகார்த்திகேயன் வந்து அவரால் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்ட்ட பேசி தள்ளி வைக்க முடியாதா அப்படின்னா, சிவகார்த்திகேயன் வந்து இப்பதான் துப்பாக்கி வாங்கியிருக்காரு. அவரு அதை சுட்டு பெரிய ஆளாகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். இப்ப விஜயால நினைச்சா அவருடைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்ட்ட பேசி அவருடைய படத்தை ரிலீஸை முன்னையோ பின்னையோ தள்ளி வைக்க முடியும்.
உண்மை.
அந்த இன்ஃப்ளூயன்ஸ் அவருக்கு இருக்கு. அந்த இன்ஃப்ளூயன்ஸ் சிவகார்த்திகேயனுக்கு வார்த்தைக்கு இன்னும் கொஞ்சம் வருஷங்கள் ஆகும். இப்போ அவரால் வந்து அவ்வளவு இன்ஃப்ளூயன்ஸ் ஆன ஒரு ஆள் கிடையாது. என்னோட படத்தை தள்ளி வைங்க முன்னாடி வைங்கன்னு சொல்ற அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆன ஆள் கிடையாது. ஸோ இது வந்து அவர் கையில எதுவுமே இல்லை. இது அந்த குற்றச்சாட்டு பொய்யுங்கிறாங்க இல்லை.
ஓகே, இது படம், இந்த ஹீரோ அதெல்லாம் தள்ளி வச்சிருவோமே. இதுக்குள்ள ஒரு விஷயமா பாக்குறது என்ன அப்படின்னா, நிறைய பேர் பேசிக்கிறது என்ன அப்படின்னா, இதுக்குள்ள ஒரு ரெண்டு அரசியல் பேசக்கூடிய ஒரு படமா இருக்கும் ரெண்டு படமும். ஒரு பக்கம் விஜய் அவர்கள் ஜனநாயகன் பேசினாலும் இடையில நிறைய டிவிகேவோட நம்ம குறியீடுகளை நிறைய பார்த்தோம். ரெண்டு யானைக்கு நடுவுல வர்ற மாதிரியும் நிறைய விஷயங்கள் பேசுற மாதிரியும். அண்ட் இந்த பக்கம் பராசக்தியில பாத்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் அந்த டைம்ல என்ன பண்ணாங்கன்றத பேஸ் பண்ண ஒரு கதைன்ற போது. ஸோ இப்போ படம் கதாநாயகனை தாண்டி இது இரண்டு அரசியல் கட்சிகளை வச்சு எடுக்கப்பட்ட படம், அது சார்ந்து இருக்கக்கூடிய படம்னு சொல்லிட்டு இருக்காங்களே.
ஜனநாயகன் வந்து நான் எம்ஜிஆரோட கடைசி கால படங்கள் அல்லது விஜயகாந்தோட கடைசி கால படங்கள் மாதிரி, எம்ஜிஆரோட கடைசி கால படங்கள்ல ஃபிளாக் வருவோம், அவரு அதை வச்சுதான் அவர் பாடுவாரு.
கேப்டன் அவர்களுடைய படம்.
கேப்டன் அவரோட இதுல அவர் முரசு அடிச்சுக்கிட்டே தான் பாடுவாரு, மோதிரம் போட்டிருப்பாரு, அதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இது வந்து அவர் விஜய் அவர்களோட கடைசி படம் அப்படிங்கும் போது அதோட தளபதி வெற்றி கொண்டான் டிவிகே அப்படிதான் அவர் பேரே வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா.
அதனால அது இருக்கிறதுல பெரிய ஒரு ஆச்சரியம் கிடையாது. அவர் அது அவரோட கேரவன் மாதிரியே ஒரு கேரவன், அதே மாதிரியான செட்டிங், அதே மாதிரி மக்களை சந்திக்கிறது, அந்த அரசியல் படுத்துறதுல எந்த தப்பும் இருக்கிற மாதிரி எனக்கு தோணல. ஏன்னா அவங்களுக்கு ஒரு மீடியம் இருக்கு, அந்த மீடியம் மூலியமா அவங்க அரசியல் பேசுறாங்க. பட் அது பிரச்சார நடி இருக்குமே அப்படின்னு தான் எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. பட் பகவந்த் கேசரி படத்துல பெரிய அரசியல் கிடையாது. அதுல இவங்க கொஞ்சமா அரசியல் கலந்துக்கிற மாதிரி தான் ட்ரெய்லரை பார்க்கும்போது தெரியுது. ஸோ முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்து இருந்துச்சு அப்படின்னா எம்ஜிஆரோட கடைசி கால படங்கள், கேப்டனோட கடைசி கால படங்கள்லாம் எதுவுமே பெருசா போகல. அதுக்கு காரணமா அது வந்து ஒரு பிரச்சார படமா இருக்கும்.
உண்மை.
இப்போ அவங்க கட்சிக்காரவங்களுக்கு வந்து அவங்க 2.5 மணி நேரம் உட்காந்து அவங்க தலைவர் பிரச்சாரம் பண்றதை பார்ப்பாங்க. பட் ஜென்ரல் ஆடியன்ஸ் வந்து அதை வந்து தியேட்டர்ல அவங்க காசு கொடுத்து வந்து உட்காந்து எதுக்கு இன்னொரு கட்சி தலைவரோட பிரச்சாரத்தை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்துல அவங்க தியேட்டருக்கு வர்றது குறையும். ஸோ படத்துல எந்த அளவுக்கு அவருடைய பிரச்சாரம் இருக்குங்கிறத பொறுத்து தான் பொதுமக்கள்கிட்ட இந்த படம் எவ்வளவு தூரம் போய் சேருது அப்படிங்கிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு கம்மியா இருக்கோ அவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா மக்கள்கிட்ட போய் சேரும்.
அஜித் அவர்களோட படம் வந்திருந்தாலும் சரி, விஜய் அவர்களோட படம் வந்திருந்தாலும் சரி, ஆப்போசிட்ல பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு ஃபைட் போயிட்டே இருக்கும். இந்த படம் ஓடாது, இந்த படம் அதுல இருந்து இருக்கு அப்படின்ற ட்ரோல் இருந்துகிட்டே இருக்கும். முதல் முறையா விஜய் அவர்களுடைய படத்துக்கு எந்தவித அஜித் ரசிகர்கள் வந்து ஒரு எதிர்ப்போ எதுவுமோ வராம இருக்கு அப்படின்றது ஒரு பாட்டத்தக்கதா இருந்தாலும், இதை ஒரு அரசியல் படுத்தலாம்னு சொல்லிட்டு வேணும்னே சில கட்சியில இருந்து அஜித் ஃபேன்ஸ்ன்ற பேரை பயன்படுத்தி தப்பா ப்ரொஜெக்ட் பண்ற மாதிரியும் விஷயங்களும் சோசியல் மீடியால போயிட்டே இருக்கு. அதை கவனிச்சிங்களா, பாத்தீங்களா?
பார்த்தேன். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு நெகட்டிவா இந்த விஜயோட படத்துக்கு நெகட்டிவா பண்ற விஷயங்கள் ஏதாவது இப்ப நடக்குது அப்படின்னா அது அவருடைய ரசிகர்களால மட்டும்தான். எந்த தேட்டர்லன்னு ஞாபகம் இல்லை, தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு தேட்டர்ல இந்த ஜனநாயகன் படத்தோட ட்ரெய்லர் அப்போ ட்ரெய்லர் வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு ரசிகர்கள் போயிருக்காங்க. அப்போ அவங்க உள்ள போட்டு கியூல நிற்கும் போது அங்க ஜனநாயகன் parasakthi ரெண்டுத்துமோட கட் அவுட்டும் இருக்கு. அதை அவங்க லிட்டரலா அந்த பராசக்தியோட கட் அவுட் எல்லாத்தையும் உடச்சி தூக்கி போடுறாங்க. இப்ப இந்த விஷயம் வந்து விஜய்க்கோ ஜனநாயகன் படத்துக்கும் நெகட்டிவா தான் போய் சேரும். இதை பண்றது வந்து அஜித் ரசிகர்கள் கிடையாது.
உண்மை
ஏன்னா அஜித் ரசிகர்கள் யாரும் அந்த ட்ரெய்லர் பார்க்கறதுக்காக தேட்டருக்கு வர போறது இல்லை.
உண்மை.
ஸோ இந்த முழுக்க முழுக்க இவங்க யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி அவருக்கு எதிரியே இருக்கக்கூடாது, எதிரின்றது இல்லை, போட்டி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அதுக்கு எதிராக வந்து சோசியல் மீடியாவில் எழுதுறவங்களா இருக்கட்டும், அல்லது இந்த மாதிரி பிசிக்கலா போய் தேட்டர்ல போய் அந்த கட் அவுட்லாம் கிழிச்சு போடுறதா இருக்கட்டும், அதெல்லாமே அவங்க ஆட்கள் தான் செய்யறாங்க. ஸோ அவங்களுக்கு ஏதாவது நெகட்டிவா வரப்போகுது அப்படின்னா அவங்க ஆட்களால தான் வரும். ஸோ நீங்க சொல்றது உண்மையா இருந்தா கூட அவங்க அவ்வளோ எஃபர்ட் போட வேண்டியதில்லை. ஏன்னா அவங்களோட அவங்க ஓன் டேமேஜ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு எதுக்கு இன்னொரு அரசியல் கட்சி வந்து இன்னொரு ஆளை செட் பண்ணி அஜித் ரசிகர் மாதிரி பண்ணணும்? அது தேவையில்ல, அவங்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் தான். அவங்களோட ஓன் டேமேஜே அவங்களே பார்த்துப்பாங்க.
என்னதான் ஒரு நடிகன் எல்லாம் ஒரு சினிமா தானே சும்மா அப்படிலாம் ஏதாவது சொன்னாலும் இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வியாபாரம் இருக்கு. விஜய் அவருக்கு மேல பார்த்தீங்கன்னா ரசிச்சு கொண்டாடக்கூடிய ரசிகர்கள் கோடிக்கணக்காக பேர் இருந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த படம் தான் கடைசி படம், இதுக்கப்புறம் படம் இல்லை அப்படின்ற போது ஒரு எமோஷனலான ஒரு விஷயமா இருந்தாலும் வியாபார ரீதியாகவும் தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெரிய இழப்பு, ஒரு 300 கோடி ரூபாய் ஒரு இழப்பு போகுதுன்ற போது ஒரு சினிமா விமர்சகரா நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா. இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் this is not a last dance.
<laughs> Okay,
ஏன்னா அடுத்தடுத்து படங்கள் வரதான் போகுது. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. அப்படிங்கும் போது மேபி ஒரு சின்ன பிரேக் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு பெருசா பிரேக்கும் இருக்காது. இப்ப என்ன பொங்கலுக்கு வருதா, அடுத்து தீபாவளிக்கு கண்டிப்பா ஒரு படம் வரும்.
இது வந்து நீங்க எப்படி கலாய்க்கிறீங்க? சில பேர் கலாய்க்கிறத சொல்லுவாங்க, இல்ல அவரெல்லாம் வர்றாரு
இல்ல நான் சீரியஸா தான் சொல்றேன். நீங்க வேணா மார்க் my வேர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு நீங்க வேணா அந்த ஜூன்ல வந்து அனௌன்ஸ்மெண்ட் வரும் படம், அடுத்த thalapathy படத்தோட அடுத்த அனௌன்ஸ்மெண்ட் வரும்.
அன்றே கணித்தார் விஜய்.
அப்போ அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது நீங்க வேணா அன்றைய கணிதா விஜயன்னு எடுத்து போடுங்க, கரெக்டா இருக்கும்.
ஓகே, எதனால அப்படி ப்ரெடிக்ட் பண்றீங்க?
இல்ல,
இப்படித்தான் இருக்கும் அப்படின்றது.
அவரு சிஎம் ஆகலைன்னா நடிக்க வருவார்ல.
ஓ,
ஸோ அந்த அந்த நம்பிக்கை தான், வேற ஒண்ணும் கிடையாது.
அப்ப இதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா அரசியல் இல்லாம எதுவுமே கிடையாது. இப்ப இதுலயுமே parasakthi படம் வருது, அதுல வந்து அதை வெளியிடுறது வந்து ரெட் ஜெயிண்ட். ஸோ அதுல அரசியல் இருக்குன்னு தான் சொல்றாங்க. இருந்துட்டு இருக்கிறது உண்மைதான் இருக்குன்றேன்.
ம்,
அது ஏன் இருக்கக்கூடாதுன்னு கேட்கிறேன் நான். நீங்க அரசியலுக்கு வந்துட்டீங்க, நீங்க ஒருவேளை அரசியலுக்கு வராம வெறும் சினிமால மட்டும் இருக்கிறீங்கன்னா, சினிமாக்குள்ளார ஒரு அரசியல் இருக்குல்ல.
ஆமா,
இவங்களுக்கு போட்டியா இவங்களோட படம் ஓடாம இருக்கிறதுக்கு நான் ஒரு படம் ரிலீஸ் பண்றேன்,
இத்தனை தியேட்டர்ஸ், இத்தனை டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், அந்த மாதிரி.
அது அந்த அரசியல் சினிமாக்குள்ளார இருக்குல்ல, அது இருக்கும்.
எஸ்.
இப்போ வந்து நீங்க நிஜமான அரசியலுக்கு வந்துட்டீங்க, அப்போ இந்த எதிர்ப்புகள்லாம் வரதான் செய்யும். இதெல்லாம் இல்ல, இதெல்லாம் எப்படி இல்லாம இருக்கும்? அதெல்லாம் நீங்க எதிர்கொண்டு தான் ஆகணும், எதிர்கொண்டு தான் மேல வரணும்.
ம் ம்
அதான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், சினிமாலையும் சரி எந்த தொழிலா இருந்தாலுமே அதுல ஒரு போட்டி இருக்கும். அந்த போட்டி இல்லாம யாராலையுமே வெளில ஜெயிக்க முடியாது.
ரெண்டு படத்தோட ட்ரெய்லரும் வந்திருக்கு. இந்த விஷயம் நல்லா இருக்கு, இந்த சீக்வன்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்குன்னு எதை சொல்லுவீங்க? parasakthi மூவிலையும் ஜனநாயகன்லையும்?
ஜனநாயகன்ல ஆக்ஷன் சீன்லாம் செம்மையா இருந்துச்சு. பகவந்த் கேசரியை தாண்டின்னு அது அவர் பாலையாக்குன்னு கோரியோகிராஃப் பண்ண ஒரு ஸ்டண்ட் சீனு. பட் அந்த மாதிரியான சீன்லாம் தமிழ் படங்கள்ல வைக்க முடியாது, அது வந்து கொஞ்சம் ஓவர் டூவா போயிடும். ஸோ அவர் விஜய்க்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஸ்டண்ட் சீக்வன்ஸ் இருந்தது. ரொம்பவே ஆக்ஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பராசக்தியை பொறுத்த வரைக்கும் அதோட டைலாக்ஸ் தான் உண்மையிலேயே தீயா இருந்துச்சு, தீ பரோட்டமும் மாதிரி தீயா இருந்துச்சு. அதோட காஸ்டிங்லாம் செம்மையா இருந்துச்சு. சேத்தனை வந்து அண்ணாவா காஸ்ட் பண்ணது, அதுக்கப்புறம் பக்தவச்சலம் கேரக்டர்ல பண்ணது, அது எல்லாமே காஸ்டிங்லாம் அவ்வளோ பர்ஃபெக்டா இருந்துச்சு.
ஆனா thalapathy மூவியோட கடைசி படம் 1000 கோடி கலெக்ட் பண்ணுமா?
ஜனநாயகன் வந்து 1000 க்ரோர்ஸ்க்கு எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா வந்து இது தெலுங்குல பெருசா போகாது, ஏன்னா அங்கே ஏற்கனவே ஒரிஜினல் பார்த்துட்டாங்க. ஸோ பெருசா போகுது அப்படின்னா தமிழ்லையும் கேரளாலையும் தான் போகும்.
கேரளாலையும்.
கேரளாலையும் பெரிய மார்க்கெட் இருக்கு. பட் இது அமௌண்ட்டா பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனாக பார்த்தா கேரளாவால் பெருசாக கான்ட்ரிபியூட் பண்ண முடியாது. பட் தமிழ்ல நல்லாவே போகும். பட் 1000ங்கிறது கஷ்டம் தான்.
ஓகே, எவ்வளோ தொடலாம்?
என்னுடைய கணிப்பு 500.
ஓகே, ஆனா இது வந்து விஜய் அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு ஹிட் கொடுக்கும்னு நான் நம்புறேன்.
கண்டிப்பா என்னை பொறுத்த வரைக்கும் இது படமா பார்த்தா கமர்ஷியலி வந்து இது மிகப்பெரிய ஹிட்டா இருக்கும், மிகப்பெரிய பிளாக் பஸ்டரா இருக்கும்.
அப்புறம் இந்த thalapathy பத்தி பேசும்போதே நம்ம எதிர்பார்க்காத விஷயம் என்ன அப்படின்னா மங்காத்தாவோட ரீ ரிலீஸ், அதுவும் சன் பிக்சர்ஸே ரிலீஸ் பண்றாங்கன்ற போது இதுக்குள்ள ஏதாவது அரசியல் இருக்குமா?
ஃபர்ஸ்ட் அவங்க ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ண போறதா சொன்னாங்க. எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்னவா இருந்துச்சுன்னா, இந்த பொங்கலுக்கு தான் வருது, 9, 10 அல்லது அட்லீஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் வருது, அப்போ அதுல ஒரு அரசியல் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பட் அவங்க எப்போ தேதி வந்து 23ல வச்சாங்களோ அப்போ வந்து இதுல பெருசா அரசியல் இருக்க மாதிரி தெரியல. ஏன்னா 23னா 9ல இருந்து 23 15 நாள்.
சாரி ஃபார் இன்டரப்ட். நான் எதனால கேட்டேன் அப்படின்னா, இதை பத்தி பேசும்போது thalapathy அவர்களும் போலீஸ் கெட்டப்ல வந்திருக்கிறாரு, மங்காத்தாவும் பாத்தீங்கன்னா தலையோட போலீஸ் கெட்டப்ல இருக்கு. இதை வச்சு ஏதாவது பாலிடிக்ஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
நான் வந்து ஃபர்ஸ்ட் அவங்க டேட் அனௌன்ஸ் பண்ணாம ரீ ரிலீஸ் பண்ண போறாங்கன்னு அனௌன்ஸ்மெண்ட் வந்தபோது நான் அப்படிதான் நினைச்சேன். உண்மையிலேயே அதுதான் நினைச்சேன். இவங்க 14ஆம் தேதி ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா உண்மையிலேயே கொஞ்சம் தேட்டர்களுக்கு கஷ்டம் தான் அதை ஸ்கெடியூல் பண்றது அப்படின்னு. எப்போ இவங்க 23 அனௌன்ஸ் பண்ணாங்களோ அப்பயே வந்து இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. என்னன்னா இது 9ல இருந்து 23 வரைக்கும் 15 நாள் இருக்கு. இப்போ எந்த படமும் வந்து 75வது நாள் வைர விழால ஷீல்டு கொடுத்து யாரும் ஃபங்க்ஷன் கொண்டாடுறது கிடையாது.
ம்.
படம் 9 மணிக்கு ரிலீஸ் ஆச்சுன்னா 10 மணி இன்டர்வல்ல கேக் வெட்டி வெற்றி விழா கொண்டாடிடுறாங்க.
ஆமா,
ஸோ 15 நாளைக்கு மேலே எந்த படங்களும் இப்போ ஓடுறது கிடையாது.
கரெக்ட்.
நீங்க சொல்ற எல்லா கலெக்ஷனுமே வந்து அந்த 15 நாள்ல நடந்தாதான். ஸோ இந்த மங்காத்தா ரீ ரிலீஸுங்கிறது வந்து கண்டிப்பா ஜனநாயகனையோ பராசக்தியை கூட பாதிக்காது. இன்னொன்று என்னன்னா ரீ ரிலீஸை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே ரெண்டே பேர் தான் தியேட்டருக்கு வருவாங்க. ஒன்று அந்த நடிகர்களோட ரசிகர்கள் அல்லது அந்த படத்தோட ரசிகர்கள்.
டைகர் ஃபேன்
இப்ப விண்ணை தாண்டி வருவாயாக்கு வந்து சிம்பு ஃபேன்ஸை விட அந்த படத்துக்குன்னு ஒரு ரசிகர் இருப்பாங்க.
இன்ன வரைக்கும் போயிட்டு இருக்கு.
ஆமா, இப்ப 96 பிரேமம்னா ரீ ரிலீஸ் பண்ணா அந்த படத்துக்கான ரசிகர்கள் வருவாங்க.
Yes yes yes, true true.
So முத நாள் அந்த ரசிகர்கள் வந்துருவாங்க, ரெண்டாவது நாள் அந்த படத்தோட ரசிகர்கள் வந்துருவாங்க. 2 நாளைக்கு மேல அந்த ரிலீஸ் போகாது. ஃபுல் 4 ஷோ சொல்றேன். அதுக்கப்புறம் வேணா ஒரு ஷோ வந்து ஓடும், 50 நாள்லாம் ஓடும். நம்ம கமலாலலாம் எல்லா ரீ ரிலீஸையும் 50 நாளைக்கு ஓட்டுறாங்க. சிவா மனசுல சக்திலாம் 50 நாள் ஓடிச்சு. ஒரே ஒரு ஷோ சின்ன ஸ்கிரீன்ல ஒரு ஷோ 50 நாள் ஓடிச்சு. ஸோ மங்காத்தாவோட ரீ ரிலீஸ் வந்து பராசக்தியும் பாதிக்காது, ஜனநாயகனுமே பாதிக்காது.
அப்புறம் நம்ம நிறைய முறை பேசியிருக்கிறோம், தலைவர் படம் யார் பண்ணுவா யார் பண்ணுவான்னு. சுந்தர் சி பண்ணுவாங்கன்னு பார்த்தோம், அப்புறம் பண்ண முடியல. இப்போ அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு சிபி சக்கரவர்த்தி பண்றாரு அப்படின்னு. எனக்கு வாவ் மூமெண்ட் இருந்தது, உங்களுக்கு எப்படி இருந்தது?
எனக்குமே அப்படிதான் இருந்துச்சு. பட் ப்ராமிசிங்கா இருந்துச்சு. அவர் ஒரு படம் தான் எடுத்திருக்காரு அப்படின்னாலும் அந்த ஒரு படத்துல அவர் ப்ரூவ் பண்ணிட்டார். அந்த படங்கள் மேல கொஞ்சம் ஓவர் டூவா இருந்துச்சுன்னு விமர்சனங்கள் வந்தாலும் அந்த படம் வந்து ஒரு ஃபேமிலி சிவகார்த்திகேயனை வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ்ட கொண்டு போய் நிறைய சேர்த்துச்சு.
ம் ம்.
அதுக்கு முன்னாடியே நிறைய படங்கள் வந்து அவர் குழந்தைகள்கிட்ட போய் சேர்த்துச்சு அவர் பண்ற சேட்டைகள்லாம்.
உண்மை.
பட் ஃபேமிலி ஆடியன்ஸ்ல அவரை கொண்டு போய் சேர்த்த பெரும்பங்கு டான் படத்துக்கு உண்டு. அதுலயும் அவர் அந்த சமுத்திரகனி ரோல்ல வந்து எனக்கு நிறைய இடத்துல அப்பயே தலைவர் தெரிஞ்சார். அந்த ஒரு ஆக்ரோஷம், அந்த ஒரு அக்ரஸிவ்னஸ் இருக்குல்ல, அந்த சமுத்திரகனி ரோல்ல ஒரு அக்ரஸிவ்னஸ் இருக்கும், ஒரு கோவத்தோடயே இருப்பாரு அந்த படம் ஃபுல்லாவே.
ம்.
அந்த கோவம் வந்து தலைவரோட இயல்பான பண்பு தான் அது. ஸோ அந்த மாதிரியான ஒரு ரோல் பண்ணுனாலே இப்ப ஜெயிலர்லயுமே அவர் அப்படிதானே பண்ணாரு, அந்த அப்பா ரோல்ல தான் பண்ணாரு.
உண்மை உண்மை உண்மை. லிட்ரலி லிட்ரலி. ஆமாம்.
அப்புறம் இந்த அனௌன்ஸ்மெண்ட்லேயே வந்து every family has a hero, every hero has a ஃபேமிலின்னு வருது. ஸோ கண்டிப்பா குடும்பத்துக்காக இருக்கிற ஒருத்தர் அப்படின்ற மாதிரி அவர் வயதுக்கேற்ற ஜெயிலர் மாதிரி அவர் வயதுக்கேற்ற ஒரு ரோல் தான் இருக்கும் அப்படின்றது. என்னதான் டான்ல எஸ்கே வந்து ஹீரோவா இருந்தாலும் அதுல சமுத்திரகனி வந்து தனியா நிற்பாரு. அப்படிங்கும் போது இதுல தலைவரை வச்சு அவர் பண்ணும்போது அந்த சமுத்திரகனியோட ரோலையே கொஞ்சம் எலிவேட் பண்ணாலே போதும் தலைவருக்கு.
அதுவும் இந்த டான் மூவில அந்த ஒரு கால் ஷாட் காட்டும்போது அதை பார்த்து கண்ணீர் விடாத மனிதர்களே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பீக் மூமெண்ட் இருந்தது.
அதனாலதான் நான் சொன்னேன், அந்த படத்துல நிறைய இடங்கள்ல எனக்கு தலைவர் வந்துட்டு போனாரு. அவரு சமுத்திரகனி வந்து ஆடிட்டோரியத்துல நின்று கிளாப் பண்ணுவாரு. அந்த இடத்துலலாம் வந்து அது தலைவர் வந்து நின்று பண்ணாருன்னா அவருக்கு அது சமுத்திரகனிக்கு வந்து அந்த கோபம் வந்து இயற்கையா வராது, அவர் வந்து உள்ள இருந்து கொண்டு வர மாதிரி இருக்கும். பட்டு தலைவரோட இயற்கையான இயல்பான குணமே அதுதான், அந்த கோவத்தோட இருக்கிறதுங்கிறது.
நீங்க சொல்லும்போது எனக்கு ஞாபகம் வருது, ஜெயிலர் படத்துல தலைவர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கண்ணீரோட ஒரு ஒரு சிரிப்பு கொடுத்துருப்பாரு. அது பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். தலைவர் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா என்னதான் மாசான படங்கள் வந்தாலும் ஒரு ஃபன்னா ஒரு ஒரு எமோஷனலான படம் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க?
என்னுடைய எதிர்பார்ப்பு அதுதான்.
ம்
இது அந்த கூலி மாதிரி ஃபுல் ஆக்ஷன்ல போகாம ஒரு டான் மாதிரியான ஒரு சென்டிமெண்டான ஒரு படமா இருந்துச்சுன்னா நல்லாவே இருக்கும்.
ம் எதனால் அப்படி சொல்றேன்னா, கண்டினியூவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிளட்டு, ட்ரக் இந்த மாதிரியான படங்கள் வரும்போது நீங்க கவனிச்சிருப்பீங்களா என்னன்னு தெரியல, ஒரு அந்த 10 டிக்கெட்டு ஒரு ஃபுல்லாக ஒரு ஒரு தியேட்டரில் புக் பண்ணிட்டு அக்கா, தம்பி, சித்தி, சித்தப்பா அப்படின்னு ஒரு ஃபேமிலியாக போய் பார்க்குற ஒரு படமா இந்த படம் இருக்குன்னு நான் நம்புறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பா. கூலியில வந்து அந்த சென்டிமெண்ட் மிஸ் ஆயிருந்துச்சு. ஜெயிலர்ல வந்து கூலியை விட அதிகமான வயலன்ஸ் இருந்துச்சு. ஆனாலும் அது குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றியா இருந்துச்சு. அது காரணம் என்னன்னா நீங்க சொன்ன அந்த ஒரு ஷாட் தான்.
உண்மை.
பின்னாடியில இருந்து தலைவரை காமிப்பாங்கல்ல, அவர் கண் அப்படி உட்கார்ந்துருப்பார்ல, அந்த ஒரு ஷாட் தான்.
கலங்குற.
அந்த சென்டிமெண்ட் வந்து ஒரே ஒரு ஷாட் தான் அந்த ஜெயிலர்ல. இவர் சிபி வந்து ரொம்ப அழகாவே ஹேண்டில் பண்ணியிருந்தாரு அதை டான்ல. ஸோ அவரு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பா இதே மாதிரி இன்னொரு சூப்பரான அப்டேட்டோட நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பேசலாம். Thanks for the time sir.
நன்றி.